அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு 8ஆம் தேதி, கடந்த 3 நாட்களாக, அதாவது 6ஆம் தேதி காலை முதலாக ED raid, அமலாக்கத்துறையின் ரெய்டு பல்வேறு இடங்களில் நடந்து வருகிறது. 6ஆம் தேதி அதிகாலையில் வந்த செய்தி, கரூரில் 3 இடங்களில் ரெய்டு நடக்கிறது. அதில் ஒன்று ஒரு PWD மற்றும் EB contractor, 2 பேர் திரு செந்தில் பாலாஜிக்கு மிகவும் நெருக்கமான 2 மெஸ் ஓனர்கள் இல்லங்களில், அலுவலகங்களில் என்று செய்தி வந்தது. அதற்கு பிறகாக அன்றைய தினமே 11 மணிக்கு மேலாக தமிழக அரசின், இந்த திமுக விடியல் அரசு என்று கூறிக்கொள்ளும் அந்த அரசின் டாஸ்மாக் நிறுவனத்தின் தலைமை அலுவலகத்துள் ED raid வந்துள்ளது. அவர்கள் தனியாக வராமல் தன்னுடைய பாதுகாப்பிற்காக மத்திய ஊர்காவல் படைத்துறை CSIR எடுத்துக்கொண்டு, CISF எடுத்துக்கொண்டு வந்துள்ளார்கள். ஏனென்றால் சென்ற முறை கரூரில் திரு செந்தில் பாலாஜியின் வீட்டுக்கு ரெய்டு போன பொழுது அரசு ஊழியர்களை பணி செய்ய விடாமல் அவர்கள் தாக்கப்பட்டார்கள். எனவே இந்த முறை மத்திய ஊர்காவல் படைத்துறையை எடுத்துக்கொண்டு அவர்கள் இந்த இடங்களில் சென்றார்கள் என்று வருது. அன்று மாலை மேலும் பல்வேறு டாஸ்மாக் சப்ளையர்கள், சாராய ஆலை அதிபர்களின் அலுவலகங்கள் மற்றும் சில சாராய ஆலைகளிலேயே ரெய்டு நடந்தது என்று வந்தது. நாம் முதலில் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். சாராயம் குடிப்பவர்கள் மது பிரியர்கள் என்று சொல்ல வேண்டும். ஏனென்றால் திமுக விடியல் ஆட்சி பல்வேறு, அதாவது நாகரீக மனிதன் எதெல்லாம் கூடாது என்று அறிவோடு சிந்திப்பானோ அதற்கெல்லாம் நாகரீகமான பெயர் கொடுப்பார்கள். கள்ளக்காதல், திருமணம் கடந்து வெவ்வேறு நபர்களோடு உறவு கொள்வதை திருமணம் கடந்த உறவு என்று சுபவீ சொன்னார். அதன் பிறகு குடிகாரன் என்பதை மதுப்பிரியர் என்று மாற்றினார்கள். லஞ்சம், கையூட்டு என்ற சொல்லை அன்பளிப்பு என்று அண்ணாதுரை காலத்திலேயே மாற்றினார்கள் என்பார்கள். எனவே இப்பொழுது இந்த டாஸ்மாக் மதுப்பிரியர்கள் தினமும் சரக்கு குடிக்க வேண்டும் என்றால் தமிழகத்தில் அவை முழுவதும் ஏகபோகமாக தமிழக அரசுக்கு சொந்தமான டாஸ்மாக் கடைகளில் விற்கப்படுகிறது. இந்த டாஸ்மாக் நிறுவனம் ஆனது சாராய ஆலைகளில் டெண்டர் போட்டு வாங்கி அதை செலுத்துகிறது. தமிழகத்தில் மற்ற எல்லா பொருட்களுக்கும் நீங்கள் வாங்கும் பொருட்களின் மீதான வரிகள் GST, goods and service tax என்று மத்திய அரசின் கீழாக இருக்கும். ஆனால் பெட்ரோல் மற்றும் சாராயத்திற்கு மாநில அரசின் வரிகளே பிரதானமாக செல்கிறது. அதிலும் சாராயம் முழுக்க முழுக்க மத்திய மாநில அரசின் கலால் வரியில் தான் உள்ளது. இவற்றால் ஆண்டிற்கு 45,000 கோடி வருகிறது என்று பட்ஜெட்டில் கூறப்படுகிறது. ஆனால் பல்வேறு இந்த துறையில் அனுபவம் உள்ள மூத்த பத்திரிகையாளர்கள் அங்கே உள்ளே அந்த டாஸ்மாக் கடையில் வேலை செய்யும் ஊழியர்களின் தொழிற்சங்கத்தினர் நமக்கு கொடுத்த தகவல்கள் அடிப்படையில் இந்த 45,000 கோடி வருமானம் என்பது மொத்த வியாபாரத்தில் 1/3 மட்டுமே இருக்கும். ஏனென்றால் மிக எளிமையாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், டாஸ்மாக் சார்பாக பாட்டில்களை திருப்பி வாங்க வேண்டும் என்ற வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் டாஸ்மாக் கொடுத்த கணக்கு தமிழகத்தில் ஒரு நாளைக்கு 70 லட்சம் பாட்டில்கள் விற்கப்படுகின்றன என்று. ஆனால் பல்வேறு கணக்குகள் படியாக ஒரு நாளைக்கு 1,80,00,000 பேர் குடிக்கின்றனர் என்கின்றனர். அப்படி என்றால் கிட்டத்தட்ட இதைவிட 2.5 மதிகம் அதிகமாக இருக்கிறது. எனவே கணக்கில் வருவது 1/3 தான். இதை நாம் சொல்வதை விட திமுக ஆட்சி வந்த பிறகாக அன்றைய நிதியமைச்சர் திரு PTR Palanivel Thiagarajan கூறினார், 30,000 கோடி அந்த வருடங்களில் கணக்கு டாஸ்மாக்கிற்கு வருகிறது என்றால் அதற்கு இணையாக டாஸ்மாக்கிலேயே பில்லு போடாமல் வேறு யாருக்கோ செல்கிறது என்றார். இது யார் எங்கே செல்கிறது என்று பார்த்தால், டாஸ்மாக்கில் இன்ற நாம் இருக்கும் இந்த 21ஆம் நூற்றாண்டில் இன்றுமே டெண்டர்கள் ஆன்லைனில் கம்ப்யூட்டரை செய்யாமல் முழுக்க முழுக்க அட்டை பெட்டி வைத்துக் கொண்டு செய்கிறார்கள். டாஸ்மாக் நிறுவனத்தின் நீங்கள் சென்னையில் இருந்தாலும் சரி, எந்த ஊரில் இருந்தாலும் 100க்கு 99% கடைகளில் அதற்கு அருகிலேயே பார் என்று உட்கார்ந்து குடிக்கும் வசதிகள் உண்டு. ஆனால் அவற்றில் 3ல் 4ற்கு லைசன்ஸ் கிடையாது. அவை லைசன்ஸ் இல்லாமல் கரூர் கேங் என்று திரு செந்தில் பாலாஜியின் துணை ஒரு அவர் வைத்துள்ள ஒரு குறுங்குழு கட்டுப்பாடு செய்கிறது. டாஸ்மாக் ஊழியர்களில் 95% ஊழியர்கள் கன்சாலிடேட்டட் பேயில் தான் இருக்கிறார்கள். அவர்கள் வாங்கும் சம்பளம் என்பது அரசு நிர்ணயித்துள்ள குறைந்தபட்ச சம்பளத்திற்கும் கீழாகவே உள்ளது. இதை எதிர்த்து பல்வேறு வழக்குகள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடந்தும் அவற்றை எதிர்த்து டாஸ்மாக் போராடி வருகிறது. எனவே ஊழியர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். இதை தாண்டி ஊழியர்கள் பல்வேறு நபர்களுக்கு கப்பம் கட்ட வேண்டியுள்ளது. இதை தாண்டி இதற்காக கடைகளில் அதில் போட்ட MRPயை தாண்டி அதிக விலைக்கு விற்கிறார்கள் என்று சென்ற அதிமுக ஆட்சியின் போது கூட பல நேரங்களில் விஷயம் வரும். ஆனால் இந்த ஆட்சி வந்த பிறகு அந்த துறையின் அமைச்சர் அவர் தனக்கு வர வேண்டும் என 10 ரூபாய் சேர்ப்பதாக 10 ரூபாய் திமுக, 10 ரூபாய் பாலாஜி என்றெல்லாம் வந்தது. இன்று வரை அது தொடர்கிறது. ஆனால் ஊழியர்கள் தாங்கள் வைக்கும் நிதியிலிருந்து பல்வேறு போலீஸ் துறை, பத்திரிகை துறை மற்றும் பல்வேறு பிரிவினருக்கு தினந்தோறும் ஒரு சில ஃபுல் பாட்டில்கள் இலவசமாக கொடுக்க வேண்டியிருக்கிறது, மாதாந்திர கப்பம் கட்ட வேண்டியுள்ளது. எனவே அவர்கள் இதை செய்ய வேண்டியிருக்கிறது. ஆனால் அதை வைத்துக்கொண்டு எந்த கடைகளில் அதிகம் வருகிறதோ அவர்களை வருமானம் குறைந்த கடைகளுக்கு மாற்றுவதாக அமைச்சருக்கு கப்பம் கட்ட வேண்டியுள்ளதாக தொழிற்சங்கத்துறையினர் கூறுகின்றனர். அதற்கு அடுத்ததாக இவை 4-5 நிறுவனங்களில்தான் மொத்தம் சரக்கும் வாங்கப்படுகிறது. அதாவது 5 பாட்டில்கள் வாங்கினால் 4 பாட்டில்கள் சப்ளை செய்வது எல்லாமே திமுக திரு மு.க. ஸ்டாலினுக்கு மிகவும் நெருக்கமான அவருக்கே நேரடி பங்கு பினாமியாக உண்டு என்று கூறப்படும்படியாக 4 நிறுவனங்கள் தான். முதலாவதாக SNJ distilleries, SNJ Murugan, SN Jayamurugan என்பவர் நடத்துபவர். இவர் 2006-11 காலகட்டத்தில் 3 4 சினிமாக்கள் திரு கருணாநிதி அவர்கள் எழுதிய கதைகளை வைத்து சினிமா எடுத்ததற்காக இவருக்கு சாராயம் லைசன்ஸ் கொடுக்கப்பட்டது. இவர் கிட்டத்தட்ட தமிழகத்தில் மிக அதிகமான பிக்கெஸ்ட் சப்ளையர்களாம். இவருக்கு அடுத்ததாக உள்ளவர் திரு ஜெகத் ரட்சகன். அவர் எலைட் டிஸ்டிலரிஸ் மற்றும் அக்கார்ட் பிரிவரிஸ் என்று வைத்துள்ளார். இதற்கு அடுத்ததாக கால்ஸ் என்ற நிறுவனம், இது திமுகவின் வலது கையாக வாசுதேவன் என்பவர் நடத்துவது. இதை தாண்டி கோல்டன் பேர்ட்ஸ் என்ற நிறுவனத்தை திரு TR Balu நடத்துகிறார். TR பாலுவும் கனிமொழியும் சேர்ந்து திருவாரூரான் சுகர்ஸ் என்ற நிறுவனத்தை வங்கியில் மூழ்கி நஷ்டப்பட்டு மூழ்கியிருந்ததை எடுத்து இப்பொழுது அதில் 4 சர்க்கரை ஆலையோடு இணைந்துள்ள டிஸ்டிலரியில் சாராயம் தயாரிக்கும் லைசன்ஸ் பெற்றுள்ளனர் என்கிறார். இந்த 4 நிறுவனங்கள் தான் 5ற்கு 4 பாட்டில்கள் டாஸ்மாக்கு சப்ளை செய்கின்றன. இதை தாண்டி சிவா டிஸ்டிலரிஸ் என்பதும் இந்த 4இல் ஒருவர் வாங்கிவிட்டார். MP distilleries என்று ஒரு நிறுவனம் இங்கே சென்னையில் திரு ஸ்ரீபெரும்புதூர் போகும் வழியில் இருந்தது. அதை ராகுல் காந்தியின் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக முன்னாள் கேரளா முதல்வர் வயலார் ரவி வைத்திருந்தார். அதையும் இப்பொழுது இதில் SNJ வாங்கிவிட்டார் என்கிறார்கள். அதே போல பாலாஜி டிஸ்டிலரிஸ் என்பது சத்தியம் தியேட்டர்ஸ் உடைய ஓனர்கள் வைத்திருந்தார்கள். அதில் விஜய் மல்யாவும் வைத்திருந்தார். அதுவும் இப்பொழுது இவர்கள் கையில் வந்து, இதற்கு வெளியே ஒரே ஒரு நபர் என்றால் அது அதிமுக சசிகலா குடும்பத்திற்கு சொந்தமான மிடாஸ் நிறுவனம். அது ஒரு 20% சப்ளை பண்ணி இந்த 5 நிறுவனங்களும் சப்ளை செய்வதில் ஒரு பாட்டிலின் இன்றைக்கு குவார்டர் விலை 140-லிருந்து 180 ரூபாய் என டாஸ்மாக்கின் வெப்சைட் காட்டுகிறது. ஆனால் அது வாங்கப்படும் விலை என்பது 25 ரூபாய் என்று மட்டுமே. அதற்கு மாநில அரசின் வரியே மீதம் போடப்படுகிறது. ஆனால் விற்கப்படும் பாட்டில்களில் 3 பாட்டிலில் ஒரு பாட்டில் மட்டுமே டாஸ்மாக் கணக்கில் வருகிறது என ஊழியர்களும் மற்ற இந்த தொழிலில் உள்ளவர்களும் கூறுகிறார்கள். நான் கூறினேன், டாஸ்மாக் உயர்நீதிமன்றத்தில் கொடுத்த கணக்குப்படியே 70 லட்சம். ஆனால் சராசரி 1 கோடியே 80க்கும் அதிகம். ஒரு சிலர் ஒன்றுக்கு மேற்பட்ட பாட்டில்களும் குடிக்கக்கூடும். இது நிரந்தர குடிகாரர்கள். இதை தாண்டி பண்டிகை வாரத்திற்கு 2-3 நாட்கள் குடிப்பவர்கள் என்றால் இன்னொரு 10% கூடக்கூடும். எனவே இப்படி இருக்க அரசுக்கு வரவேண்டிய வருமானம் தடைபடுகிறது. அதை தவிர தனியார்கள் அதிகமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். திமுக ஒரு இடைத்தேர்தலுக்கு 100 முதல் 600 கோடி செலவு செய்கிறது. இப்ப பொது தேர்தல் என்று வந்தால் ஒரு தொகுதிக்கு MP தொகுதிக்கு 100 கோடி வரை எளிதாக இந்த முறை செலவு செய்தது. தற்போது வரவுள்ள 2026 நாடாளுமன்ற தேர்தலில் 234 தொகுதிக்கும் ஒரு தொகுதிக்கு 25 கோடி என்றும், VIP தொகுதிகள் என்றால் 100 முதல் 300 கோடி வரை ஒதுக்குவதற்கு தயார் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்காக இப்பொழுது டாஸ்மாக்கில் மிகப்பெரிய அளவில் வசூல் செய்வதற்கு டார்கெட்டுகள் கொடுத்து வேலை செய்யும் இந்த நேரத்தில் ED வந்துள்ளது. திமுகவிற்கு ஒரு மிகப்பெரிய ஷாக். திமுக மிக நிச்சயமாக மார்ச் மாதம், அதுவும் அதாவது டெல்லி தேர்தல் முடிந்தவரை, அதுவரை ரெய்டுகள் நடந்தால் எதிர்க்கட்சிகள் மீது இது பழிவாங்கும் நடவடிக்கை என்று திசை திருப்பும் என்பதால் ED அந்த காலகட்டத்தில் மிக பெரும் அளவில் டேட்டா கலெக்ஷன் செய்து ஆதாரங்களை திரட்டி கொண்டு இப்பொழுது வந்துள்ளது. இதை எதிர்பார்த்து தான் இதை திசை திருப்ப திமுக தன்னுடைய துருபிடித்த இரும்பு போல மும்மொழி திட்டம் என்பதையெல்லாம் பேசியது. இதை தாண்டி திருப்பரங்குன்றத்தில் மத விரோத பிளவுவாத அரசியலை நடத்தியது. ஆனால் திருப்பரங்குன்றத்தில் மலை மேல் ஒரு தர்கா உள்ளது போல கீழே திருப்பரங்குன்றத்தில் முஸ்லிம் பேட்டையில் ஒரு சிக்கந்தர் தர்கா இருக்கிறது. அங்கே மட்டும்தான் பலி தரப்படும் என்பதை தமிழக அரசின் எல்லா துறை வட்டாட்சியர், கோட்டாட்சியர், VAO மற்றும் கலெக்டர் எல்லோரும் அறிக்கை கொடுத்து விட்டார். ஆனால் இன்றும் டிவி சேனல்களில் ஏன் பலி கொடுப்பதில் என்ன தவறு, பலர் உண்டு, எனவே கொடுத்தால் என்ன என்று நடைமுறையில் இல்லாத ஒரு பொய்யை பரப்பிக்கொண்டு இருக்கின்றனர். ஒரு பக்கம் பிளவுவாதம், இன்னொரு பக்கம் தங்களுடைய துருப்பிடித்த கத்தி. அதாவது 1965 இந்தி எதிர்ப்பு போராட்டத்தினால் தான் திமுக ஆட்சிக்கு வந்ததாக கூறுவார்கள். 1967 வெற்றிக்கு இரண்டு மிக முக்கியமான காரணங்கள். ஒன்று, எதிர்க்கட்சிகளை ஒன்றிணைத்து திரு ராஜாஜி செய்த முயற்சி. இரண்டாவது, அந்த நேரத்தில் தான் திரு MGR MR ராதாவால் சுடப்பட்டு ஆஸ்பத்திரியில் இருந்தார். அவரை சட்டை இல்லாது உடலில் கட்டு போட்ட நிலையில், அவருடைய நெஞ்சில் கட்டு இருந்த நிலையில் கூட கொடுத்து சிவந்தகரம் கும்பிட்டு கேட்கிறது என்ற போஸ்டர் தமிழகம் முழுக்க போட இந்த இரண்டு காரணங்களில்தான் அண்ணாதுரை ஆட்சி வந்தது. எனவே திமுக வெற்றிக்கு அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் ஒன்று பல காரணங்களில் ஒன்று பிரதானமில்லை. அன்றைக்கு இந்தி திணிப்பு இருந்தது. தற்போதைய மும்மொழி திட்டத்தில் அது கிடையாது. அன்றைக்கு திமுகவினர் வியாபாரம் செய்யும்படி கல்வி நிறுவனங்கள் நடத்தவில்லை. ஆனால் இன்றைக்கு திமுகவின் முதல் குடும்பம் ஸ்டாலினின் மகள் சன்ஷைன் நிறுவனம் தொடங்கி பெரும் அனைத்து MLA, மந்திரிகள், மாவட்ட செயலாளர்கள் என பல்வேறு நபர்களும் 400க்கும் மேற்பட்ட CBSE பள்ளிகளில் ஹிந்தியை கற்பிக்கின்றனர். சரி, திமுகவினர் தான் இப்படி செய்கின்றார் என்றார் நடிகர் ஜோசப் விஜய். அவர் விஜய் வித்யாசிரம் என ஒரு பள்ளி நடத்துகிறார். திரு தொல் திருமாவளவன் அவர் ஒரு பள்ளியை, CBSE பள்ளியை வேளச்சேரியில் நடத்துகிறார். எனவே இன்றைக்கு இவர்கள் இந்த துருப்பிடித்த கத்தியை மக்களிடம் எடுத்துச் செல்ல முடியாது. ஆனால் எப்படி தியேட்டர்களில் நல்ல படம் வரவில்லை என்றால் புது பிரிண்ட் என்று பழைய படத்தை எடுத்து விடுவார்களோ, இப்பொழுது அதை திமுக எடுத்து மடைமாற்ற பார்க்கிறது. இதை தாண்டி நேற்றைக்கு விஜய் ரம்ஜானுக்காக இஃப்தார் பார்ட்டி கொடுத்தார் என்பதற்கு அவர் முஸ்லிம் வேடம் போட்டுக்கொண்டு குல்லா மாட்டிவிட்டார் என்பதாக செய்திகளை மீடியாக்கள் பேசிக் கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்த ரெய்டுகள் எத்தனை இடங்களில் நடக்கின்றது? கோல்டன் வாட்ஸ், திரு அக்கார்டு பெப்ருவரிஸ் என ஜெகத் ரட்சகனின் அலுவலகத்தில் நடக்கிறது, திரு SNJ distilleries அலுவலகத்தில் நடக்கிறது, டாஸ்மாக் அலுவலகத்தில் நடக்கிறது, கோயம்புத்தூரில் உள்ள சிவா டிஸ்டிலரிஸில் நடக்கிறது, கந்தர்வக்கோட்டையில் உள்ள எலைட் நிறுவனத்தில் நடக்கிறது. இப்படி எல்லா நிறுவனங்களிலும் டாஸ்மாக்கு யாரெல்லாம் சப்ளை செய்கிறார்களோ இவர்களுக்கு நடக்கிறது. நமக்கு இது உள்ள கணக்கில் பார்த்தால் கடந்த 4 ஆண்டுகளில் ஆண்டிற்கு 60 லட்சம் முதல் 60,000 முதல் 1 லட்சம் கோடிகள் கணக்கில் வராமல், அதாவது 180 ரூபாய் ஒரு பாட்டில் என்றால் 25 ரூபாய் தான் அந்த நிறுவனம் தயாரிக்க செலவு. அதை தாண்டி மீதம் அரசுக்கு போகாமல் 3ல் 2 பங்கு பாட்டில்களுக்கு தனியார்களிடம் செல்கிறது. அவர்கள் முதல் குடும்பத்திற்கும் கட்சிக்கும் கப்பம் கட்ட அதை தாண்டி தங்களுக்கு சேர்த்துக் கொள்கிறார்கள். இதை பற்றிய விவரங்கள் எல்லாம் எடுத்து பல்வேறு கேஷ் டிரான்சாக்ஷன்ஸ்களை பார்த்துவிட்டுத்தான் ED வந்திருக்கிறது என்று கூறுகிறார்கள். இதில் டாஸ்மாக்கில் நடந்துள்ள டெண்டர்களில், அதாவது நான் முன்பே கூறினேன், 3க்கு 4 கடைகளுக்கு பாருக்கு லைசன்ஸ் இல்லை. அதே போல டாஸ்மாக் கொடோன்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒன்று என கிட்டத்தட்ட 43 குடோன்கள் இருக்கின்றன. குடோனிலிருந்து கடைக்கு எடுத்துச் செல்வதற்கு தமிழகம் முழுவதுக்குமாக ஒற்றை நிறுவனம் என லாரி கம்பெனி டெண்டர், அதுவும் இந்த கரூர் கேங் எடுக்கிறது. இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் அதே போல சாஃப்ட்வேர் 300 கோடி ரூபாய்க்கு சாஃப்ட்வேர் வாங்கியுள்ளார்கள். ஆனால் அது QR கோடை ஸ்கேன் செய்தால் ஒரு ஃபேக்டரியில் ஒரு நாளைக்கு எத்தனை ப்ரொடக்ஷன் பண்ணப்பட்டது, அது எந்த குடோனுக்கு சென்றது, அந்த ஸ்கேன் செய்தால் எந்த கடையில் விற்கப்பட்டது என்பதை கூறும் அளவிற்கு இன்றைக்கு தெலுங்கானா, பஞ்சாப், கர்நாடகம் போன்ற மாநிலங்களில் சாஃப்ட்வேர் வந்த நிலையில் இங்கு மிக மிக எளிதான வகையில் சரியான முறையில் அமைக்கப்படவில்லை என டாஸ்மாக் தொழிற்சங்க ஊழியர்கள் கூறுகிறார்கள். எனவே இவை அனைத்து டேட்டாவையும் ED எடுத்துள்ளது என்று கூறுகிறார்கள். ஆனால் நாம் இதை சொல்லும் இந்த நேரத்தில் நம்முடைய வாசகர்கள் கூறுவார்கள் பல்வேறு சேனல்களில், நீங்கள் இது நடக்கும் அது நடக்கும் என்கிறீர்கள், ஆனால் எதுவும் நடப்பதில்லை என கமெண்டில் சொல்கிறார்கள். மீண்டும் நீங்களும் இந்த சேனலை, என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு கமெண்ட் அடியுங்கள். ED, அதாவது EDO ID துறையோ ரெய்டு வந்தால் அன்றைக்கு அவர்கள் என்ன பிடித்தார்கள் என்பதை மட்டுமே மீடியாவில் கூற முடியும். அதன் பிறகாக அவற்றை முழுவதுமாக சம்மரைஸ் செய்து அன்றைக்கு எடுத்துச் செல்லப்பட்ட கம்ப்யூட்டர் ஹார்ட் டிஸ்க் மற்றும் பல்வேறு தகவல்கள், ஃபைல்ஸ்கள், டாக்குமெண்ட்டுகள், சுத்து இவை எல்லாவற்றையும் அவரோடு பேசி அதை முறையாக ரெக்கார்ட் செய்துவிட்டு அதற்கு அவர்கள் வரி கட்ட தயார் அபராதத்தோடு என்றால் கட்டி முடிப்பார்கள். இதை வெளியில் சொல்வதற்கு அரசுக்கு உரிமை இல்லை. ஏன்னா தனியார் விவரங்கள் என்றாலும் ரெய்டன் நடக்கும் அந்த அன்று மட்டுமே தான் கூற இயலும். எனவே மத்திய அரசு மிக தீவிரமாக உள்ளது. இந்தியாவில் மிகப்பெரிய மாநிலம் என்றால் அது உத்தரப்பிரதேசம். அங்கு பாஜக 10 ஆண்டுகளாக ஆட்சி செய்கிறது. அங்கே ஆனால் MP தேர்தலில் அங்கே அது 2ஆம் இடத்திற்கு தள்ளப்பட்டது. இண்டி கூட்டணி முதல் இடத்தை பெற்றது. அங்கே சில சோசியல் இன்ஜினியரிங் என்பதில் அகிலேஷ் யாதவ் வென்றார். ஆனால் அதன் பிறகு நடந்த 2 முறை பொது தேர்தல் இடைத்தேர்தலில் 9க்கு 7 என்ற முதலிலும், மீண்டும் இப்பொழுது அயோத்தியில் நடந்த ஒரு இடைத்தேர்தலிலும் பாஜக ஜெயித்துள்ளது. அதன் பிறகாக அவர்கள் அதிகமாக தோற்றது இந்தியாவில் அடுத்த மிகப்பெரிய மாநிலம் என்றால் அது மகாராஷ்டிரா. அங்கே அவர்கள் பெற்ற தோல்வியை மீறி தற்போது 105 சீட்டுகளில் நின்றால் 4 சீட்டுகளுக்கும் அதிகமாக பாஜக ஜெயித்து இது அங்கே பிரதான எதிர்க்கட்சியே இல்லை என்ற நிலைமைக்கு இன்றைக்கு வந்துள்ளது. அதே போல ஹரியானாவில் 10க்கு 5 சீட்டுகளை காங்கிரஸ் வென்றது. ஆனால் இப்பொழுது பாஜக மெஜாரிட்டி. இப்பொழுது இந்தியாவில் 4வது அதிகமான எம்பிக்கள் கொண்ட மாநிலம் தமிழகமாகும். தமிழகத்தை நோக்கி பாஜக வந்துவிட்டது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவின் ஆட்சியை 4 ஆண்டு நல்ல முறையில் நடத்தி இருந்தாலும் அவர் கட்சியையோ மக்களிடமோ செல்வாக்கு பெற்றவராகவோ இல்லாமல் 2024 பார்லிமெண்ட் தேர்தலில் 21% ஓட்டுகளையே பெற்றுள்ளார். ஆனால் பாஜக NDA கூட்டணி, அதாவது பாமக மற்றும் OPS, TTV Dinakaran மற்றும் திரு ஜான் பாண்டியன் இந்த கூட்டணி 18.3 கிட்டத்தட்ட அதற்கு சமமாக வளர்ந்துவிட்டது. எனவே தற்போது பாஜக தமிழகத்தின் இரண்டாவது பெரிய அணியாக வெற்றி கொண்டிருக்கிறது. ஆனால் இதில் வெற்றி பெற அதிமுகவோடு கூட்டணி சேர்ந்து சமமாக நின்று போட்டி போடலாம். ஆனால் அதை தாண்டி தமிழக மக்களின் சொத்துக்கள் உறிஞ்சப்படுகின்றன. ஒரு பக்கம் 20-25 ரூபாய் உள்ள ஒரு பொருளை 180 ரூபாய்க்கு விற்கிறார்கள். அந்த சரக்கும் நன்றாக இருக்கிறதா என்றால் 3 நாட்களுக்கு முன்பாக சென்னையில் OMRில் ஒரு 19 வயது கல்லூரி படிக்கும் மாணவி அதிகமாக குடித்துவிட்டு போதையிலேயே இறந்து போனார் இங்கே வந்து வருகிறார். டாஸ்மாக் குடித்து ஒருவர் இறக்கிறார் என்றால் அதில் என்ன வருகிறது? ஏனென்றால் ஏற்கனவே மரக்காணத்தில் கள்ளச்சாராய வியாபாரத்தில் 28 பேர் இருந்தனர். அதன் பிறகாக கள்ளக்குறிச்சியில் 68 பேர் இருந்தனர். 100க்கும் மேற்பட்டவர் கண் பார்வை பாதிக்கப்பட்டனர் என்றனர். அதே நேரத்தில் சில ஊர்களில் டாஸ்மாக் சீலோடு இருந்த பாட்டில்களில் சைனைடு கலக்கப்பட்டு சிலர் இருந்தனர். எனவே சரக்கின் தன்மை மிக மோசமாக இருக்கிறது. 350 பிராண்டுகள் டாஸ்மாக்கில் உள்ளதான். ஆனால் நீங்கள் மற்ற மாநிலங்களில் கிடைக்கும் பிரபலமான பிராண்டுகள் தரப்படுவதில்லை. நாங்கள் குடிப்பதை நீங்கள் குடிக்க வேண்டும் என்பதாக உள்ளூர் திமுக தலைவர்கள் அவர்களாக உருவாக்கிய பிராண்டை விற்கிறார்கள். டாஸ்மாக் குடிப்பவர்கள் அதிலிருந்து வெளிவராமல் கஷ்டப்படுகிறார்கள் என்றால், இவர்கள் ஏன் நடத்துகிறேன் என்றால், நாங்கள் எப்படி இருந்தாலும் வெளியில் கள்ளச்சாராயம் கொடுப்பதை தடுக்கிறோம் என்றால், இப்பொழுது டாஸ்மாக் உள்ளேயே 3 பாட்டில்கள் விற்றால் அதில் ஒன்றுதான் கணக்கில் வருகிறது என்கிறார்கள். ED சரியான நேரத்தில் வந்துள்ளது. அத்தனையும் பிடித்து தவறு செய்பவர்களுக்கு தண்டனை வாங்கி தர வேண்டும். நன்றி, வணக்கம்.